ஏங்க நான் ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேங்க இன்னைக்கா இன்னைக்கு எதுக்குமா ஸ்கூல் போற அது ஒண்ணும் இல்லைங்க நம்ம பள்ளிக்கூடத்துல எஸ் எம் குழு இருக்குல்ல அதோட பதவி காலம் ரெண்டு வருஷம் தானே இப்போ புது குழுக்கான உறுப்பினர்களை தேர்வு செய்யணுமா அதுக்காக அடுத்த வாரம் எஸ்எம்சி தேர்தல் மறு கட்டமைப்பு நடத்தணுமா இத பத்தி பேசுறதுக்காகவும் திட்டமிடுறதுக்காகவும் இன்னைக்கு எல்லா பெற்றோர்களுக்கான கூட்டம் வச்சிருக்காங்க அதுக்காக தாங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறேன் அப்படியா இது ரொம்ப முக்கியமான கூட்டமாச்சு முன்னாடியே சொல்லி நானும் வந்திருப்பேன்ல ஒரு அஞ்சு நிமிஷம் இரு நான் கிளம்பி வந்துடுறேன் நம்ம அரசு பள்ளிக்கூடத்துல நடக்கிற எல்லா பெற்றோர்களுக்கான கூட்டத்துக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம் அப்ப நீங்க தயாரா பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு குறித்து பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து அரசு பள்ளிகளிலும் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது அனைவரும் வருக